அவர்கள் தங்களுடைய டிடிஎன்ஏ கட்சியின் அங்கத்தவர்களாக வர வேண்டும், அதன் ஊடாகத்தான் எங்களுடைய போட்டியிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்ற சில கடப்பாடுகளை
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
சில கட்சிகள் தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து எங்களுடைய தனித்துவத்தை சிதைப்பதாக அல்லது சிதைக்கும் வண்ணமாக அவர்கள் சில நடவடிக்கைகளை எடுக்கும்போது எங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சுயேட்சையான ஒரு முறையிலே ஏகேடி திசாநாயக்க அவர்கள் வந்தால் கூட அவரால் அந்த பிடியிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலை அவருக்கு இருக்கின்றது. ஆகவே சிங்கள ஆதிக்கத்தினுடைய அந்த ஒரு பின்புலத்திலே இருந்து அவர்கள் வருகின்றபடியால் அவர்களால் எவ்வளவுதான் எதை சொன்னாலும் அவர்களால் அதிலிருந்து விடுபட்டு நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாது என்பது எங்களுடைய, எனக்கு மட்டுமே ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அது இப்பொழுது குற்றச்சாட்டாக ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது பாருக்கு லைசன்ஸுக்கு நான் கடிதம் கொடுத்தது சம்பந்தமாக.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தமிழ் மக்கள் கூட்டணி மற்ற தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடுவதில் ஆர்வம் காட்டினார்கள். இப்பொழுதும் அந்த எண்ணத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் சில கட்சிகள் தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து எங்களுடைய தனித்துவத்தை சிதைப்பதாக அல்லது சிதைக்கும் வண்ணமாக அவர்கள் சில நடவடிக்கைகளை எடுக்கும்போது எங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆகவே நாங்கள் முழுமையாக ஜனநாயக தமிழ் மக்கள் கூட்டமைப்பினுடைய அந்த அழைப்பை ஏற்று அதிலே பங்கு பற்றி இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய டிடிஎன்ஏ கட்சியின் அங்கத்தவர்களாக வர வேண்டும், அதன் ஊடாகத்தான் எங்களுடைய போட்டியிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்ற சில கடப்பாடுகளை கண்டிஷன்ஸை அவர்கள் முன்வைத்தபடியால் எங்களுக்கு அது சில பிரச்சனையாக ஏற்பட்டது, பிரச்சனை கொடுத்தது. காரணம், முன்னர் யுஎன்பியும் இந்த மொட்டு கட்சியும் சேர்ந்து தேர்தல்களிலே 2020 தேர்தல்களிலே இருக்கும் போது அவர்கள் கூட்டு சேர்ந்து அதே நேரத்திலே தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாக்கின்ற விதத்திலே அவர்கள் அந்த போட்டியை சந்தித்தார்கள். ஒரு தரப்பார் யானை சின்னத்தின் கீழ், மறு தரப்பார் மொட்டு சின்னத்தின் கீழ் அவர்கள் ஒரே நேரத்திலே ஒரே தேர்தலிலே அவர்கள் தேர்தல் களம் புகுந்தார்கள். அந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட், ஒரு உடன்பாட்டின் படி நாங்கள் சில விஷயங்களை செய்ய முடியுமா என்று நாங்கள் பரிசீலித்து பார்த்ததில் அது சரிவரவில்லை. டிடிஎன்ஏ தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு, அதோட சங்கு சின்னம் அது என்று தங்களுடைய சின்னத்தையும் முக்கியத்துவப்படுத்தி அதை முன்வைத்தபடியால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியிலே வந்தோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக நாங்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றோம். தேர்தல்களின் பின்னர் யார் யாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். அது நாங்கள் பிறகு வருங்காலத்திலே யோசித்து எது தமிழ் மக்களுக்கு நன்மையை தரும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளிலே இறங்குவோம். என்னென்ன மாவட்டங்களில் போட்டியிட?
நாங்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உட்பட வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் நாங்கள் போட்டியிடுறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
அதாவது எங்களை 17ல் 16, 17 பற்றி நான் பிறகு சொல்கிறேன்.
ஆம், அதே மாதிரி கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தலில் ஆட்களை நிறுத்துறதுக்கு முயற்சிகளை செய்கிறோம். முடியுமான அளவு நாங்கள் எல்லா இடங்களிலும் போடுவோம்.
கொழும்புல போட்டியிடுறது
இல்லை.
யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 17 சபைகளிலும் போட்டி.
இல்லை, 17ல் 16ல் போட்டியிடுவோம்.
இல்லை.
17ல் வந்து நாங்கள் எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர் திரு செல்வேந்திரா அவர்களுக்கு சுயேட்சையாக மற்றவர்கள் சிலருடன் சேர்ந்து போட்டியிடுவதற்கு வல்வெட்டித்துறையிலே போட்டியிடுவதற்கு நாங்கள் எங்களுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றோம். அதற்கு காரணம் வந்து அங்கு ஒரு சில முக்கியமான விடயங்கள் நடைபெறுவதை எங்களுடைய மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அரசாங்கத்தோடு அரசாங்கம் வந்து தங்களுடைய கட்சியினரை முன்வைக்கும் போது தொழிற்சங்கங்கள் ரீதியாக, தொழிற்சங்கங்களின் ஊடாக அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளிலே இறங்குகின்றார்கள். தொழிற்சங்கத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று அவர்கள் எல்லோரையும் சேர்த்து தங்களுடைய நடவடிக்கைகளை இறங்கும் போது தமிழ் தேசியம் சம்பந்தமான சிந்தனைகள், தமிழருடைய ஒற்றுமை, தமிழருடைய வாழ்வு முறை, வாழ்க்கை வரலாறு இவையெல்லாம் அடிபட்டு போகின்றன. தொழிற்சங்க முறையிலே தங்களுக்கு எதை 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 அரசாங்கத்திடம் பெறலாம் என்ற அந்த ஒரே ஒரு அடிப்படை எண்ணத்தின் பேரிலே தான் அவர்கள் போட்டிக்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவ்வாறான சிந்தனைகளுடன் அவர்கள் செல்லும் போது வருங்காலத்திலே அவர்கள் தங்களுடைய தனித்துவத்தை இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் என்ற அந்த எண்ணத்திலே நாங்கள் எவ்வாறாவது அவர்களுடைய அந்த எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என்று சில முக்கியமான கட்சிகள் அல்லது ஒரு குழுக்கள் சேர்ந்து 1983 ஐயா அவர்கள் தமிழ் மக்களினுடைய தேசியத்தின் பால் நின்று பல நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். அவர் அண்மையிலே எழுதிய நூலை பற்றி நீங்கள் அறிவீர்கள், ஆங்கிலத்திலே ஜெனோசைட் சம்பந்தமாக, இன அழிப்பு சம்பந்தமாக. ஆகவே அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் மற்றவர்களுடன் சேர்ந்து அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட முன்வருகின்றார்கள். எங்களுடைய ஆதரவாளர்கள் அவருடைய கட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த தேர்தலின் போதும் நாங்கள் அவ்வாறான ஒரு கோரிக்கையை நாங்கள் மக்கள் முன் வைப்போம். அதை விட எங்களுடைய தேர்தலிலே நாங்கள் எவ்வாறான நடவடிக்கைகளிலே அரசாங்கம் ஈடுபடுகின்றது என்பதை அவதானித்து, அல்லது சிங்கள கட்சிகள், பெரும்பான்மை சிங்கள கட்சிகள் எவ்வாறான நடவடிக்கைகளிலே ஈடுபடுகின்றன என்பதை அவதானித்து அதற்கேற்ற விதத்திலே நாங்கள் சில நடவடிக்கைகளிலே ஈடுபட இருக்கின்றோம். அவற்றில் ஒன்றுதான் இந்த வல்வெட்டித்துறையிலே சுயேட்சைக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை அளிப்பது. தமிழ் தேசியத்தோடு நிற்பவர்கள் தமிழ் தேசியத்தோடு நிற்கும் மற்றவர்களுடன் சேர்வதிலே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் இவ்வாறு தான் இருக்க வேண்டும், இவ்வாறு தான் இருக்கும் என்று இப்பொழுதே நாங்கள் சொல்லிவிட்டோமானால் சில நேரங்களிலே அது பிழைக்க கூடும். ஆகவே எதனை செய்வதால் மக்களுக்கு கூடிய நன்மை கிடைக்கும் என்பதை நாங்கள் அவதானித்து பார்த்து அதற்கேற்றவாறு அந்தந்த குழுக்களுடன் அல்லது அந்தந்த கட்சிகளுடன் நாங்கள் கூட்டுச் சேர்வோம். பலம் சில இடங்களிலே மிகவும் நன்றாக இருக்கின்றது, பெருத்த பலமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி ஒரு பழம்பெரும் கட்சி. ஆகவே தமிழரசு கட்சி வெல்லும் என்று சொல்லும்போது அதனை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. ஆனால் தமிழரசு கட்சியின் பால் அல்லது அந்த கட்சியிற்காக தற்பொழுது போட்டியிடுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்க்க வேண்டும். நாங்கள் என்னதான் கட்சி பழம் கட்சியாக இருந்தாலும் இப்பொழுது கட்சியிலே போட்டிக்கு வருபவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் அது எங்களுக்கு மனவர்த்தத்தை தருவதாக அமைந்திருக்கின்றபடியால் அவர்கள் கூறும் அந்த அளவுக்கு 17 லோக்கல் கவர்மெண்ட் உள்ளூராட்சி சபைகளிலும் அவர்கள் வெல்வார்கள் என்பது அவருடைய பகற்கனவு என்று தான் நான் நினைக்கின்றேன். நாங்கள் மற்ற கட்சிகள்கிட்ட போய் கேட்டு எடுத்துக்கொண்டு வரையில்லை. அவை அந்த கட்சிகள் சிலவற்றை விட்டுவிட்டு எங்களுடன் சேர்கின்றார்கள். அவ்வாறு சேர்ந்து வருபவர்கள் எங்களுக்கு நல்லவர்கள் என்று, அதாவது பின்னணியிலே அவர்களுக்கு ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருக்கின்றதா என்பதை பற்றி நாங்கள் நாசுக்காக அறிந்து அதன் அடிப்படையிலே நாங்கள் அவர்களை சேர்த்துக் கொள்வோம். அதில் பிழை என்று எதுவும் இல்லை. சென்ற முறை அவர்கள் தங்களுடைய தொழிற்சங்கங்களை முன்னிறுத்தி அதன் ஊடாகத்தான் அவர்கள் தங்களுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான அரசியல் நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள். இந்த முறை அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அதற்கேற்றவாறு நாங்கள் சில சில நடவடிக்கைகளிலே அங்கங்கே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். இந்த முறை அரசாங்க கட்சிக்கு அந்த அளவு ஆதரவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. பட்டலந்த சம்பந்தமாக, ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமாக அப்பொழுது இருந்தே எங்களுக்கு சில விஷயங்கள் தெரிந்திருந்தன. ஆனால் ஏதோ காரணத்துக்காக அந்த அறிக்கை கொண்டு வரப்படவில்லை. பாராளுமன்றத்துக்கு அறிக்கை கொண்டு வரப்படும் போது அறிக்கையினுடைய உள்ளடக்கங்களை நாங்கள் பரிசீலித்து பார்த்து எதை எதை செய்ய வேண்டுமோ அதனை செய்யலாம். இப்பொழுது நாங்கள் முன்னர் இருந்தது போன்று நாங்கள் எந்த விதமான ஒரு கூட்டையும் அல்லது அவர்களிடமிருந்து சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே நாங்கள் இனி எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது எங்களுடைய கட்சி சார்பிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாவிட்டாலும் அவர் அந்த பட்டலந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையிலே என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதற்கேற்றவாறு எங்களுடைய ஆதரவையும் அல்லது எதிர்ப்பையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். இதிலே ஒரு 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 விடயத்தை நாங்கள் நினைவிலே வைத்திருக்கணும். இடதுசாரி கட்சிகள் என்று கூறும்போது நாங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது நாங்களும் இடதுசாரி கட்சிகளோடு சேர்ந்துதான் நாங்கள் வாசுதேவ நாணயக்காரனோடு எல்லாம் நாங்கள் ஒருமிக்க சேர்ந்துதான் நாங்கள் பல கூட்டங்களிலே பேசி இவற்றையெல்லாம் செய்து கொண்டு வந்துடும். ஆகவே இடதுசாரி கட்சிகள் அந்த காலத்திலே இருந்த அந்த லங்கா சமசமாஜ கட்சி அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அந்த இடதுசாரி கட்சிகள் வேறு, ஜேவிபியினுடைய இடதுசாரி தன்மை வேறு. ஜேவிபியினுடைய இடதுசாரி தன்மை சிங்கள தேசியத்துடன் இணைந்தது என்று அவர்கள் குறிப்பிட்டு இடதுசாரி கொள்கைகளுக்கு முரண்பட்ட ஒரு தேசிய கொள்கையை அதனுடன் இணைத்து கொண்டு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் இவ்வளவு காலம். இனி அதை ஒரு விதத்தில் மாற்றக்கூடிய விதத்திலே ஒரு லிபரல் அட்டிடியூடு, ஒரு சுயேட்சையான ஒரு முறையிலே ஏகேடி திசாநாயக்க அவர்கள் வந்தால் கூட அவரால் அந்த பிடியிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலை அவருக்கு இருக்கின்றது. ஆகவே சிங்கள ஆதிக்கத்தினுடைய அந்த ஒரு பின்புலத்திலே இருந்து அவர்கள் வருகின்றபடியால் அவர்களால் எவ்வளவுதான் எதை சொன்னாலும் அவர்களால் அதிலிருந்து விடுபட்டு நன்மைகளை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாது என்பது எங்களுடைய கருத்து. உதாரணத்துக்கு நான் பாராளுமன்றத்திலே ஏகேடியுடன் அந்த காலத்திலே பேசும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு தமிழ் மக்களுடைய ஆதரவு கிடைக்காது. அவர் சொன்னார், நீங்கள் இருந்து பாருங்க, கட்டாயம் கிடைக்கும் என்று. அது இருந்து அவர் சொன்னது சரி, தமிழ் மக்களுடைய ஆதரவு கிடைத்தது. ஆனால் அந்த ஆதரவு கிடைத்தது எந்த அடிப்படையிலே எப்படி என்று இப்பொழுது நாங்கள் எல்லாவற்றையும் படித்திருக்கின்றோம். இது தொடர்ந்தும் கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய கட்சி தனித்துவமான கட்சி, இளங்கட்சி, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் உரிமைகளை கொடுக்கும் கட்சி, நல்ல குறிக்கோள்களை முன்மாதிரியாக வைத்திருக்கும் கட்சி. அந்த ரீதியிலே எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எதுவும் எனக்கு மட்டுமே ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. அது இப்பொழுது குற்றச்சாட்டாக ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதாவது பாருக்கு லைசன்ஸுக்கு நான் கடிதம் கொடுத்தது சம்பந்தமாக அதை இப்போ ஒருவருமே அதை பெரிதாக பெரிதாக இப்பொழுது பேசிக்கொள்வதும் இல்லை, ஒன்றுமில்லை. உண்மையிலே அதிலே வேறு விதத்திலே அதை நாங்கள் பார்த்தோமானால், முல்லைத்தீவில் இருந்து ஒரு டாக்டர் அகிலன் என்பவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து எனக்கு டெலிஃபோன் பண்ணி சொன்னார், ஐயா நீங்கள் அப்படி செய்தது சரி என்று. ஏன் என்று கேட்டேன், முல்லைத்தீவிலே பார்கள் இல்லாதபடியால் கசிப்பின் நிமித்தம் பலர் இறக்கின்றார்கள். ஏதோ புள்ளி விவரங்களை தந்திருந்தார். இந்த காலகட்டத்திலே இத்தனை பேர் இருந்திருக்கின்றார்கள் ஒரு கசிப்பு குடித்து. ஆனால் அரசாங்கம் இந்த டாக்டர்ஸ் அதுக்குரிய சர்டிஃபிகேட் தரும்போது கசிப்பு குடித்து இறந்தார்கள் என்று சொல்லுவதில்லை, வேறு ஏதோ சயின்டிஃபிக் இதுகளை சொல்லிப்படுகிறார். ஆனால் உண்மையின்படி தான் ரீஜனல் டிரெக்டராக இருந்ததாகவும் அதனுடைய அதாவது அந்த கசிப்பு கொடுத்ததாக தான் நடந்தது என்றதும், ஆகவே கசிப்புக்கு இந்த பார்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்தது பிழை இல்லை என்ற ஒரு கருத்தை அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து எனக்கு தெரியப்படுத்தினார். ஆகவே அதை விட எங்களுடைய பண்புள்ள இளைஞர்களுக்கு வேறு பின்னணியிலே எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாத காரணத்தினால் எங்களுடைய கட்சிக்கு மக்கள் ஆதரவு நல்க வேண்டும், தர வேண்டும், தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் உங்களுடைய கட்சி
தமிழ் நாடாளுமன்ற தேர்தலில் பார் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்ட பொழுதிலும் அமைதி காத்து இன்று வரை அவர்களுடைய சிலரது பெயர்கள் வெளிவரவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் தெரிவித்த அந்த உங்களுடைய கட்சியை அது வெகுவாக பாதித்தது என்று பலருடைய கருத்துக்களும் இருக்கின்றது. எப்பொழுதாவது நீங்கள் சிந்தித்திருக்கின்றீர்களா இந்த கருத்து உங்களுடைய கட்சியினுடைய வாக்கினை சிதைத்தது என்று?
அது செய்திருக்கக்கூடும். ஏனென்றால் பிழையான ஒரு எண்ணத்தை மக்களினுடைய மனதிலே நாங்கள் உட்புகுத்தி அதன் அடிப்படையிலே மக்கள் எங்களுக்கு எதிராக நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கக்கூடும். எங்களுடைய வேட்பாளர்கள் கூட பயந்திருந்தார்கள், இது இப்படி நடந்திருக்கணும், இது இதனை பாதித்தேன். ஆனால் உண்மையிலேயே அதனை என்னிடம் கேட்டிருந்தால், என்னோடு பேசியிருந்தால், நேருக்கு நேர் அது சம்பந்தமாக அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தால் அதுக்குரிய பதில்களை நான் கொடுத்திருப்பேன். நான் செய்ததிலே எந்த விதமான பிழையும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இதனை பிழை என்று கூறுபவர்கள் வேறு யாரோ எல்லாரும் செய்திருக்கிறோம் அவை இந்த இதுகளை பற்றி என்னெல்லாம் சொல்கிறீங்களா? இதெல்லாம் வந்து இந்த பார் பெர்மிட்டை கொடுப்பதால் அதனூடாக பல லட்சங்களை கோடிகளை அவர்கள் பெற்றார்களா என்பதுதான் கேள்வி. சிலர் அவ்வாறு பெற்றார்கள் என்றதன் காரணத்தினால அதை வச்சு பார் பெர்மிட்டோடு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோருமே காசு அடிச்சிருக்கிறார்கள் என்ற முறையிலே கருத்து சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இல்லை. என்னை பொறுத்தவரையிலே ஒரு கடிதம் எடுத்து கொடுத்தது உண்மை. அது கேட்ட உடனே நான் அதுக்கு ஆமென்று பதில் சொல்லிவிட்டேன். ஆனால் சிலர் அதை இல்லை என்று சொல்வதன் காரணம் அதற்கு பின்னணியிலே என்னென்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி எனக்கு தெரியாது. அது நீங்கள் தான் எல்லோரும் பத்திரிகையாளர்கள் தான் தேடி பார்த்து கண்டுபிடிக்க வேணும். ஆனால் அது எங்களுடைய கட்சிக்கு வர வேண்டிய ஆதரவை குறைத்தது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் அது நான் செய்யாத பிழைக்காக கட்சிக்கு ஏற்பட்ட பாதிப்பு.
25% பெண்கள் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்படும்.
அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது. அதை நாங்கள் செய்யத்தான் வேணும்.
தேர்தல் கட்ட
தேர்தலில் கட்டாயமா
மாநகர சபையின் முதன்மை வேட்பாளர் கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாரென்று மாநகர சபையின் முதன்மை வேட்பாளர்
என்னத்தின் மாநகர சபையின் யாழ்ப்பாண மாநகர மணிவண்ணன் தான் எங்களுடைய முதல் வேட்பாளர்.
முன்னாள் மேயர். முன்னாள் மேயர்.
முன்னாள் மேயர்.
ஏனைய
ஏன் இவருக்காக வேண்டி அதை எழுதி வைக்கிறீங்களோ? சரி,
சபைகளினுடைய தவிசாளர்களும் அவர்களுடைய பெயர்கள்.
அதை பற்றி சிந்தித்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதை விரைவில் முடிவு எடுப்போம்.